ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தெல்ல பார்க்க போகிறது கமகுல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணு இந்த வீடியோவில் பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா, அதான் ரெக்கார்ட் பண்ணேன். சரி, அழகாக இருந்துச்சு, அவளே வீடியோவை ஸ்டார்ட் பண்ணி வைக்கட்டுமே அப்படின்னு ஆட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கம்மங்கூழும் அதுக்கு சைடிஷ்ஷாக கருவாடு தொக்கும் செஞ்சுருக்கோம். இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். அதுக்கு ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கம்பு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். கம்பு நல்லா ஊறி இருக்குது. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா குருணையாக இருக்கணும், பெருசு பெருசாக இருக்கணும், கம்பு முழுசாக இருக்கணும் அப்படின்னா லேசாக ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. நான் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறதுனால அவங்களுக்கு முழுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால ஒரு கோதுமை ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கேன். இது வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம கூழு செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு நம்ம கம்பு எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கம்பு அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கோம், அதை கணக்கு எடுத்துக்க கூடாது. கம்பு எடுத்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி கொதித்த உடனே ஒரு அரை டம்ளர் தண்ணியை வெளியில் மோந்து எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்த கம்பை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றி கலக்கி விட்டுட்டே இருக்கணும், கைவிடாமல். இது ஊற்றும் போது அடுப்பு சிம்மில் வச்சுக்கணும், கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும். ஊற்றினோடனே திக்காகிற மாதிரி தான் இருக்கும், கலக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அரை டம்ளர் தண்ணி, அது வந்து மிக்சி ஜாரில் ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கலாம். அதுக்காக தான் அந்த தண்ணி எடுத்து வைக்கிறோம். அடுப்பு சிம்லேயே வைக்கணும். தண்ணி கொதிக்கிற வரையும் தான் நம்ம வந்து தீ அதிகமாக வைக்கணும். கம்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா அடுப்பு சிம்லேயே தான் வச்சு வேக வைக்கணும். கரண்டி உள்ளேயே வச்சுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும் கூழு நல்லா வெந்து வர்றதுக்கு. இடையில இடையில ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நம்ம கம்பு வந்து நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிருந்தோம், அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். கூழு நல்லா வெந்து வரும்போது நல்லா அந்த கம்பு மணம் நல்லா வரும். அதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் கூழு வெந்துருச்சா இல்லையான்னு. இப்போ பாருங்கள், இன்னுமே நல்லா திக்காயிருச்சு. இது ஆறும்போது இன்னுமே நல்லா திக்காயிரும், களி மாதிரி ஆயிரும். நம்ம எடுத்து போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும்.
கம்பு குருணெல்லாம் வெந்துருச்சான்னு பார்க்குறக்கு அப்படியே கை வச்சிடாதீங்க, பயங்கர சூடாக இருக்கும். ஒரு டம்ளரில் சில் தண்ணி வச்சுட்டு கையை நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், கூழ் நல்லாவே வெந்துருச்சு. அவ்வளோதான், நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ இது காலையில் பார்த்தோம் அப்படின்னா நல்லா திக்காக இருக்கும். இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக கருவாடு தொக்கு பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொடி கருவாடு தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா சுத்தமாக தான் இருக்கும், மண்ணெல்லாம் நிறைய இருக்காது. சுடுதண்ணி ஊற்றி வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சுடுதண்ணி ஊற்றணும் அப்படின்னா கரைஞ்சிரும். சில் தண்ணி நார்மல் வாட்டரே ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துக்கிட்டாலே போதும். ரொம்ப நேரம் ஊற வச்சாலும் தண்ணியில் கருவாடெல்லாம் கரைஞ்சி போயிடும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. கருவாடும் நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. தாளித்து விட்டுறலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுக்கலாம். சட்டி சூடானதும் அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த கருவாடு தொக்கு கொஞ்சம் காரமாக செஞ்சோம் அப்படின்னா கூழோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம அது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். இந்த கம்பங்கூழும் கருவாடு தொக்கும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மர் டைமில் தான் கம்பங்கூழ் குடிக்கணும்லாம் கிடையாது, எப்போனாலும் குடிக்கலாம். உங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படின்னா தயிர் ஊற்றி சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படின்னா அந்த கம்மஞ்சோறில் நம்ம வீட்டில் என்ன குழம்பு வைக்கிறோமோ அதை சேர்த்து சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். சிறுதானியங்கள் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. டெய்லி ஒரு நேரமாவது வந்து நம்ம சிறுதானிய உணவு ஏதோ ஒன்று சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசம் போகிற வரையும் வதக்கிக்கலாம்.
நம்ம கூழாக தான் செஞ்சு சாப்பிடணும்னு இல்லை, கூழ் வந்து தயிர் ஊற்றி சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படின்னா சிறுதானியங்களை வந்து நிறைய வெரைட்டி செஞ்சு சாப்பிட்லாம். களி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, புட்டு, சப்பாத்தி எப்படினாலும் செய்யலாம். கண்டிப்பாக சிறுதானியங்களை வந்து உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. அது கூட நம்ம கழுவி வச்சுருந்த கருவாடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவாடு போட்டு இந்த தக்காளி மசாலாவோட நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் வச்சுருந்தா போதும், அதிக நேரம் வைக்க வேண்டாம். இந்த கருவாடு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அவ்வளோதான், நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரே ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருந்தாலே நல்லா வெந்துடும். அவ்வளோதான், நல்லா காரசாரமான கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம நைட்டு செஞ்சு வச்சுருந்த கூழ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த கம்மஞ்சோறு அப்படியே போட்டு நம்ம வீட்டில் என்ன குழம்பு வச்சுருக்கோமோ அதை ஊற்றி சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். இல்லை நீங்கள் தயிர் ஊற்றி கூட கரைச்சி குடிக்கலாம் கூழ் மாதிரி. அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி தயிர் ஊற்றி கூழாக தான் கரைக்க போகிறேன். கம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. வெயில் காலங்களில் நம்ம அதிகமாக கம்பங்கூழ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தேவையான அளவு ஒரு கப்பில் போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, தயிர் ஊற்றி நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கம்மங்கூழுக்கு கருவாடு தொக்கு நல்ல ஒரு சைடிஷ்ஷு. இந்த கூழ் கரைக்கிறது மட்டும் கரண்டியெல்லாம் கரைச்சா சரிப்பட்டு வராது. நம்ம கை வச்சு கரைச்சா தான் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக அந்த கம்பங்கூழும் கருவாடு தொக்கும் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான், கூழ் ரெடி ஆயிருச்சு. கம்பங்கூழும் கருவாடு தொக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு. அதே சமயத்தில் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுமே இந்த கூழ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான கம்பங்கூழும் கருவாடு தொக்கும் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.